பராசக்தி திரைப்படத்திற்கு நேரடி போட்டியாக மற்றொரு புதுப்படம் களமிறங்கியுள்ளது. அந்த படம் இயக்குனர் மோகன்ஜி இயக்கத்தில் உருவான பான் இந்திய திரைப்படமான திரௌபதி இரண்டு ஆகும். இளம் நடிகர் ரிச்சர்ட் ரிஷி நாயகனாக நடித்துள்ள திரௌபதி இரண்டு திரைப்படம் பதினான்காம் நூற்றாண்டை பின்னணியாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. நேதாஜி புரோடக்ஷன்ஸ் தயாரிப்பில் சோழ சக்கரவர்த்தி மற்றும் ஜி எம் பிலிம் கார்ப்பரேஷன் இணைந்து இந்த படத்தை தயாரித்துள்ளனர். இப்படத்திற்கு இசையமைத்துள்ளவர் ஜிப்ரான். முதலில் மாத இறுதியில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட திரௌபதி இரண்டு தற்போது யாரும் எதிர்பாராத வகையில் பொங்கல் ரேஸில் களமிறங்குகிறது. ஜனநாயகன் திரைப்படம் விலகியதைத் தொடர்ந்து திரௌபதி ஜனவரி இரண்டு பதினான்கு இம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திரௌபதி முதல் பாகம் மாபெரும் வெற்றியை பெற்றிருந்த நிலையில் அதன் தொடர்ச்சியான இரண்டாம் பாகத்திற்கும் ரசிகர்களிடையே பெரிய எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இந்த நிலையில் பொங்கல் பண்டிகை வெளியீட்டில் பராசக்தி திரைப்படத்திற்கு திரௌபதி இரண்டு கடும் போட்டியை ஏற்படுத்தும் என திரையுலக வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது.